ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, அனைவரும் அப்படியே எழுந்து நிற்போம். இதோ இந்த நற்கருணை நாதர் தூய அந்தோணியார் தன்னுடைய திருக்கரத்தில் இந்த நற்கருணை நாதரை ஏந்தித்தான் அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் செய்தார். தூய அந்தோணியாருடைய உள்ளத்திலே இந்த நற்கருணை நாதர் குடிகொண்டிருந்தார். அப்படியே அந்த ஆண்டவரை உற்று நோக்குங்க. இந்த நற்கருணை நாதரை, உயிருள்ள தெய்வத்தை 2000 ஆண்டுகளாக, 2000 ஆண்டுகளாக உயிரோடு பிரசன்னமாக இருக்கிற ஒரு உன்னத தெய்வம் நமது முன்னால் இருக்கிறார். அந்த ஆண்டவர் அப்படியே பாருங்க. அந்த ஆண்டவரை தூய அந்தோணியார் தன்னுடைய திருக்கரத்தில் உயர்த்தி பிடித்த பொழுது அந்த இடத்திலே மாபெரும் அதிசயம் நடந்தது. அந்த இடமெல்லாம் பெரிய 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 ஆசீர்வாதங்கள் அப்படியே பொழியப்பட்டன. ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இந்த நற்கருணை நாதர் இப்போது நமது மத்தியிலே எழுந்தருளி வர இருக்கிறார். அவரை நோக்கி நாம் அப்படியே ஜெபிக்க இருக்கிறோம். அவரை அப்படியே இறுக்கமாக இறுக்கமாக நம்முடைய உள்ளத்திலே பிடித்து கொண்டு, ஆண்டவரே வாரும், ஆண்டவரே வாரும், ஏதோ என் மீது இறங்கும், என்னை தொடும், என்னை தொட்டு ஆசீர்வதித்து என்னை குணப்படுத்தி நலப்படுத்தி அருள்படுத்தும் என்று நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்த ஆண்டவரின் பின்னால் நான் வர இருக்கிறேன். இந்த உலக செல்வத்தின் பின்னால் அல்ல, இந்த உலகம் போட்டு கொடுக்கிற போதையின் பின்னால் அல்ல, பாதையின் பின்னால் அல்ல. இயேசுவே என் தகப்பனே, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நான் உமது பின்னால், உமது பின்னால், உமது பின்னால் வருகிற பிள்ளையாக, வெற்றியின் பிள்ளையாக, வீரத்தின் பிள்ளையாக, இதோ ஆசீர்வாதத்தின் பிள்ளையாக வாழ ஆசைப்படுகிறேன். ஆண்டவரே அப்படியே பாருங்க, அவர்கிட்ட ஜெபிக்க போறோம், அவர்கிட்ட ஜெபிக்க போறோம். இதோ அவர் பின்னால் அப்படியே போகிற பொழுது செங்கடல் போல துன்பம் நம்மை சூழ்ந்து நின்றாலும் ஆண்டவர் நீ போ என்று சொல்லுகிற பொழுது அவருடைய இந்த நற்கருணையில் இருந்து ஒரு ஒளி வெள்ளம் நம் மீது பாய்ந்து போகிற பொழுது அந்த செங்கடல் அப்படியே பிரிந்து விடும். அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், அது குடும்பத்தில் இருக்கிற சண்டை சச்சரவாக இருக்கலாம், உள்ளத்தில் இருக்கிற வேதனை கவலையாக இருக்கலாம். இதோ இந்த ஆண்டவரை அப்படியே பாருங்க. இயேசுவே உம் பின்னால் நான் வர இருக்கிறேன். இயேசுவே நான் உம்மையே பின்பற்றி கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த உலக மாயை, இந்த உலக மாயை, இந்த உலகத்திலே குடும்ப கௌரவம், இந்த உலகத்தில் இருக்கிற புகழ், இந்த உலகத்தில் இருக்கிற செல்வம், இந்த உலகத்தில் இருக்கிற அறிவு, ஆசீர்வாதத்தின் தகப்பனே ஒவ்வொன்றாக என்னை கவர்ந்து இழுக்கிறது. இதோ இந்த உலகத்தில் இருக்கிற அழகு, இந்த உலகத்தில் இருக்கிற போதை, இந்த உலகத்தில் இருக்கிற பொருட்கள் ஆசீர்வாதத்தின் தகப்பனே என்னை கவர்ந்து இழுக்கிறது. நான் அதன் பின்னால் போய் இதோ வீழ்ந்து விடாமல், அதன் பின்னால் போய் மாண்டு விடாமல், ஆசீர்வாதத்தின் தகப்பனே என் குடும்பத்திலே அமைதி வேண்டும், என் உள்ளத்திலே சமாதானம் வேண்டும், என்னுடைய வாழ்விலே நிம்மதி வேண்டும், நிறைவு வேண்டும்.
ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், என்னை ஆசீர்வதியும். அப்படியே பேசுங்க, அப்படியே ஆண்டவர்கிட்ட ஜெபிங்க, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஆண்டவருடைய பாதத்தில் ஜெபிங்க. ஆண்டவரே என் மத்தியில் நடந்து வர இருக்கிறீரே, நான் விவிலியத்தில் வாசிக்கிறேனே, இதோ நீர் நடந்து சென்ற இடமெல்லாம், உம்முடைய மூச்சு காற்று பட்ட இடமெல்லாம் இதோ பேர் ஆச்சரியம் பேர் அதிசயம் நடந்ததே. இதோ உயிர் இல்லாமல் இறந்தவர்களை கூட உயிர்ப்பித்தீரே. தகப்பனே, என்னுடைய உள்ளம் செத்து போய் கிடக்கிறது, நம்பிக்கை இல்லாமல் கிடக்கிறது. என்னுடைய உள்ளத்திலே இனி நான் மீண்டு வருவேனா, எழுந்து வருவேனா, அவமானப்பட்டு நிற்கிறேனே, குழந்தை இல்லாமல் நிற்கிறேனே, குடும்பத்திலே திருமண காரியம் நடக்காமல் என் குழந்தைக்கு வயதாகி கொண்டே போகிறதே, இப்படிப்பட்ட ஒரு அவமானத்தில் இதோ நான் மனம் குன்றி உடல் குன்றி இதோ தலை கவிழ்ந்து நிற்கிறேனே. ஆசீர்வாதத்தின் தகப்பனே, உமது முன்னால் வந்து நிற்கிற பிள்ளை நான் தலை கவிழ்ந்து நிற்க விடுவீரோ? என் கண்ணீரை காண்கிறவரே, என் கவலையை போக்கும் ஐயா. என் குடும்பத்திலே என் கணவன் குடிக்கிறாரா இருந்தார், இதோ என் பிள்ளை எழுந்து வருகிறான், நன்றாக செய்வான் என்று நினைத்தேன். என் பிள்ளையும் குடிக்கிறானே. தகப்பனே, நான் யாரிடம் சென்று புலம்ப முடியும்? இதோ உன் தலையெழுத்தை பார்த்தாயா என்று இந்த ஊர் உலகம் என்னை கேலி பேசுகிறது. ஆசீர்வாதத்தின் தகப்பனே, ஒரு அமைதி ஒரு சமாதானம் என் வாழ்வில் வராதா? இதோ திருமண காரியத்திலே ஆசீர்வாதத்தின் தகப்பனே, என்னுடைய குழந்தை விவாகரத்து என்று நிற்கிற கணவன் ஒருவேளை வாழாமல் போவானோ, இந்த மனைவி இதோ இவனோடு வாழாமல் போய்விடுவாளோ என்கின்ற நிலை. தகப்பனே, என் உள்ளமெல்லாம் கசந்துருகி நிற்கிறேனே, என்னுடைய உள்ளமெல்லாம் தவித்து நிற்கிறேனே, என் குடும்பத்தில் மீண்டும் அமைதியும் ஒற்றுமையும் வருமா? வாழாமல் கிடக்கிற, எங்கெங்கோ பிரிந்து கிடக்கிற இந்த குடும்பங்களை ஆசீர்வாதத்தின் தகப்பனே, இந்த நாளிலே நற்கருணையை உற்று நோக்கி ஜெபிக்கிறேன். ஏன் மீண்டும் சரி செய்து தருவீரா? என் குடும்பத்திலே அப்படிப்பட்ட ஒரு அமைதி, ஒற்றுமை, சந்தோஷம் எத்துணை நாட்கள் ஆயிற்று. நாங்கள் வாய்விட்டு சிரித்து ஒன்று கூடி சிரித்து, என்னுடைய பிள்ளை வெளிநாட்டில் இருக்கிறார், எனக்கு போன் செய்வதில்லை, என்னை அம்மா என்று கூப்பிடுவதில்லை, என்னை அப்பா என்று சொல்வதில்லை, எத்துணை நாட்கள் தகப்பனே பாசத்திற்காக வயதான காலத்திலே ஏங்கி தவித்து கிடக்கிறேனே. என்னுடைய தவிப்பை இந்த நேரத்திலே நீர்தாமே போக்க வேண்டும் தகப்பனே, நீர்தாமே சரி செய்ய வேண்டும் தகப்பனே. நற்கருணை நாதரே, உயிருள்ளவரே, ஆற்றல் மிக்கவரே, உம் பின்னால் வர நான் தயாராக இருக்கிறேன், உமது கரம் பிடித்துக் கொள்ள தயாராக இருக்கிறேன். எங்கும் எங்கும் திரும்பி பார்க்காமல் உம் பின்னால் வர தயாராக இருக்கிறேன். அந்தோணியாரை கொண்டு அதிசயம் செய்தீரே, கோடான கோடி அதிசயம் செய்தீரே. இந்த புளியம்பட்டி திருவிழாவிற்கு போனேன், நற்கருணை ஆசிரியரிலே கலந்து கொண்டேன், திருப்பலியிலே கலந்து கொண்டேன், மறையுரை கேட்டேன், அந்தோணியார் பிரார்த்தனையிலே நான் மனமுருகி நெஞ்சுருகி நின்றேன். ஆண்டவர் என்னை தொட்டார், ஆண்டவருடைய அருள் என்னை தொட்டது, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என்னை அப்படியே எழுப்பி விட்டது. இந்த நாட்கள் பரிசுத்தத்தின் நாட்கள், மீட்பின் நாட்களாக எனக்கு அமைந்து விட்டது. என்னை சுற்றி இருந்த சாத்தான் கேடு என்னை விட்டு ஓடி போனது என்று நான் சாட்சி சொல்ல வேண்டாமா? நான் சாட்சி சொல்ல வேண்டாமா? தகப்பனே தாரும் தகப்பனே, தாரும் தகப்பனே, உம்மையே நம்பி நிற்கிற இந்த அன்பு குழந்தைகளை பாரும் தகப்பனே. ஏதோ துன்பக்கடலில் துன்பப்பட்டு கொண்டிருக்கிற, துயரப்பட்டு கொண்டிருக்கிற வாழ்வு நாளை என்ன ஆகுமோ, எப்படி ஆகுமோ, ஏதாகுமோ என்று அச்சத்தினால் பயந்து போய் நிற்கிற என் அன்பு குழந்தைகளுக்கு வளமான எதிர்காலம் உண்டு. மோயிசனை அழைத்த பொழுது பாலும் தேனும் பொழிகிற கானான் தேசம் என்று சொன்னீரே, அப்படிப்பட்ட ஒரு தேசத்தை, அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை இதோ இந்த அன்பு குழந்தைகளுக்கு உமது பிரசன்னத்தை முன்னிட்டு, அந்தோணியாருடைய வேண்டுதலை முன்னிட்டு தந்தேன் என்று வாக்கு கொடும் தகப்பனே. கண்ணீர் உள்ள பிள்ளைகளின் எல்லா கண்ணீரையும் துடைத்தருளும். இதோ ராயப்பருடைய மாமியார் காய்ச்சலாய் கிடந்த பொழுது ஆண்டவரே தொட்டீரே, உமது ஒளி பிரசன்னம் தொட்டதே, அவர் எழுந்து நின்றாரே. கைகால் வலி, இதோ வயிற்று வலிகள், சுகர் பிரஷர் என்று பல்வேறு நோய்கள், இன்னும் பல சமயத்திலே என்ன நோய் என்று தெரியவில்லை, உடல் ஒடுங்கிக் கொண்டே போகிறது, உற்சாகம் இழந்து கொண்டே போகிறது. ஆனால் மருத்துவமனைக்காக இதோ 2 லட்சம் 3 லட்சம் செலவழித்து விட்டேன், எல்லா மருந்தும் எடுத்து பார்த்து விட்டேன், என்னவென்று தெரியவில்லை என்று கலங்கி நிற்கிற பிள்ளைகளுக்கு இன்று ஒரு வார்த்தை கொடும், ஒரே ஒரு வார்த்தை கொடும். நீ அஞ்சாதே, நீ திகையாதே, நீ கலங்காதே, நான் உன்னோடு வந்துவிட்டேன், நான் உன்னோடு இறங்கி வந்துவிட்டேன். நீ என் பின்னால் நிற்கிற பொழுது எந்த சாத்தானும் எந்த தீவினை கட்டும் உன்னை நெருங்க கூட முடியாது என்று ஒரே ஒரு வார்த்தை கொடும் தகப்பனே. இந்த குடும்பங்களுக்கு தேவையான அமைதியை, இந்த குடும்பங்களுக்கு தேவையான சந்தோஷத்தை இதோ தூய அந்தோணியார் இந்த நாளிலே உண்டென்று வாக்கு சொல்லும். இதோ 13 நாட்களும் உம் பாதத்திலே வந்து தங்கி இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் அந்தோணியார் இன்று என்னை ஆசீர்வதித்தார், இன்று என்னை ஆசீர்வதித்தார், இன்று என்னை ஆசீர்வதித்தார் என்று உமக்கு சாட்சி சொல்லுகிற குழந்தைகள் உயர்ந்து எழ வேண்டும். வீழ்ந்த இடத்தில் எழுந்து நிற்பாய் என்று சொன்னீரே, அவமானப்பட்டு நின்ற இடத்திலே பிரகாசமாக ஜொலித்து நிற்பாய் என்று சொன்னீரே. உறவுகளுக்கு மத்தியிலே, ஏதோ உறவுகளுக்கு கூடியிருக்கிற இந்த குடும்பங்களுக்கு மத்தியிலே எழுந்து நிற்கிற ஒரு உன்னதத்தை, எழுந்து நிற்கிற ஒரு உற்சாகத்தை இந்த நேரத்திலே உமது அன்பு குழந்தைகளின் உள்ளத்தில் ஆவியால் ஆசீர்வதித்து பொழிந்தருளும் தகப்பனே. ஏதோ அந்தோணியார் இந்த நற்கருணையை உயர்த்தி காட்டிய பொழுதெல்லாம் எத்துணை அதிசயம். எங்களுக்கும் எங்களுக்கும் எங்கள் குடும்பங்களுக்கும் ஏதோ வாழ்விற்கும் தொழில் முயற்சிகளுக்கும் நீரே இந்த நேரத்தில் நிறைவாக தந்தருளும். ஆமென். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இப்போது ஆண்டவரை அப்படியே உற்று நோக்குங்க. தயவு செய்து அவரை மீண்டும் மீண்டும் அப்படியே பார்த்துட்டே இருங்க. இப்போ நமது மத்தியில் அவர் வருகிற பொழுது அப்படியே நம்முடைய நெஞ்சத்திலே, நம்முடைய நெஞ்சத்திலே ஒரு வெளிச்சம், ஒரு வெளிச்சம். எப்படி என்றால், இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவே முன்னால், உலகமே பின்னால், என் அன்பு தகப்பனாய், என் பாச தகப்பனாய், என் நேச தகப்பனாய் எனக்காக உயிர் கொடுத்த இயேசுவே முன்னால், உலகமே பின்னால், இயேசு சிந்திய இரத்தத்தினாலே மீட்பை அடைந்தேனே. இயேசு சிந்திய இரத்தத்தினாலே மீட்பை அடைந்தேனே. இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். அன்பு குழந்தைகளே, அந்த ஒன்னே ஒண்ணுதான். உங்களுடைய கவனம் முழுக்க இந்த ஆண்டவர் மேல மட்டும் அப்படியே இருக்கணும். இந்த உலகத்தை பத்தி மறந்துடணும், எல்லாவற்றையும் மறந்துடணும், நம்மை பற்றி மறந்துடணும், நம்முடைய நிலையை பற்றி மறந்துடணும். ஆண்டவர் வெளிச்சம் வெளிச்சம் கொடுப்பார். அந்த இதயத்திற்குள்ள அந்த வெளிச்சம் அப்படியே பிரகாசமா நிக்கணும். இங்கிருந்து எழுந்து போகிற பொழுது கம்பீரத்தின் பிள்ளைகளாக, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக, உயர்வின் பிள்ளைகளாக, ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக நமக்கு இருந்து போகணும். அப்படியே அனைவரும் முழந்தாள் படியிட்டுக் கொள்வோம். இதோ இந்த நற்கருணை நாதர் இப்போது நமது மத்தியில் அப்படியே எழுந்தருளி வருவார். அன்பு குழந்தைகளே, அப்படியே அவரை உற்று நோக்கி ஒரு நொடி பொழுது கூட போதும், ஒரு நொடி பொழுது. ஆனா அவரை பார்த்து அவர் நம்மை தொட்டார் என்று உணர்வு வந்தவுடன் நம்முடைய கண்களை மூடிக்கொண்டு உள்ளத்துக்குள்ள உள்ளத்துக்குள்ள அந்த வெளிச்சம் அப்படியே பெருசாக பெருசாக ஜெபிக்கணும். பிரியமானவர்களே, அதுதான் பெரிய விஷயம். நம்முடைய உள்ளத்துக்குள்ள ஆண்டவர் ஒரு சின்ன தீப்பொறியை கொடுப்பார், சின்ன சின்ன வெளிச்சத்தை. ஒரு சின்ன குழந்தைய பார்த்தீங்கன்னா அந்த தூபம் போடுற பையனை பார்க்கணும் நீங்க. பூசையில சின்ன தணலை ஊதுவான், ஊதி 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 பெருசு பண்ணுவான். ஏன்னா அது அப்படி வெளிச்சமாகணும். அதுபோல ஆண்டவர் நம்மை ஒரு நொடி பொழுது தொடுவார். ஒரு துளி, அந்த துளி பெருங்கடலாய் மாறி ஆசீர்வாதத்தின் வெளிச்சமாய் நிற்க வேண்டும். அதற்காக இந்த ஆண்டவருடைய ஆசீரை இந்த நேரத்திலே நிறைவாக பெறுவோம். இப்போது நமது மத்தியில் நடந்து வருகிற பொழுது, இதோ பாடல் பாடப்படுகிற பொழுது உள்ளம் கசிந்து போக வேணும். அப்படியே உள்ளம் உருகிறணும், உள்ளம் உருகிறணும். அதிசயம் செய்கிறவரே, ஆச்சரியம் செய்கிறவரே, செங்கடலை பிளந்தவரே, இதோ 10 நோய் கொள்ளை நோய்களை அனுப்பி அந்த எகிப்து மன்னனை ஒன்றுமில்லாமல் செய்தவரே, எனக்கு பகையாய் நிற்கிற, என்னை சுற்றி நிற்கிற எல்லா தீமைகளையும் அதுபோல செய்துவிட்டு ஆச்சரியத்தாலும் அதிசயத்தாலும் நீர் தொட்ட இடம் போன இடமெல்லாம் அதிசயம் ஆச்சரியம் இல்லையா? அதுபோல அதிசயம் செய்கிறவரே, ஆச்சரியம் செய்கிறவரே என்னை தொடும், அதிசயம் செய்கிறவரே, ஆச்சரியம் செய்கிறவரே, அந்தோணியார் மூலமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் கோடான கோடி அதிசயம் செய்கிறவரே என்னை தொடும் என்று மட்டும் நம்முடைய உள்ளம் சொல்லிக் கொண்டே இருக்கட்டும். பாடல் பாடப்படும். ஆண்டவர் நம்மை கடந்து போகிற அந்த நேரம் ஆசீர்வாதத்தின் நேரமாக அமைந்திருப்பதாக.
ஆண்டவரே என் தேவனே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை.
ஆண்டவரே என் தேவனே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை.
பரிசுத்தரே ஆராதனை, தூயவரே
உமக்கே ஆராதனை.
பரிசுத்தரே
உமக்கே ஆராதனை.
தூயவரே
உமக்கே ஆராதனை.
துதிகன மகிமையெல்லாம்
துதிகன மகிமையெல்லாம்
அப்பா உமக்கே செலுத்துகிறோம்.
அப்பா உமக்கே செலுத்துகிறோம்.
ஆண்டவரே என் தேவனே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. வல்லவரே
உமக்கே ஆராதனை.
நல்லவரே
உமக்கே ஆராதனை.
வல்லவரே
உமக்கே ஆராதனை.
நல்லவரே
உமக்கே ஆராதனை.
துதிகன மகிமையெல்லாம்
கன மகிமையெல்லாம்
அப்பா உமக்கே செலுத்துகிறோ.
அப்பா உமக்கே செலுத்துகிறோம்.
ஆறுதலே
உமக்கே ஆராதனை.
அதிசயமே
உமக்கே ஆராதனை.
துதி கன மகிமையெல்லாம்
துதி கன மகிமையெல்லாம்
அப்பா உமக்கே செலுத்துகிறோ.
அப்பா உமக்கே செலுத்துகிறோம்.
ஆண்டவரே என் தேவனே
உமக்கே ஆராதனை. உமக்கே ஆராதனை.
ஆண்டவரே என் தேவனே உமக்கே ஆராதனை.
உமக்கே ஆராதனை. மாண்புயரே வருளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா. குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகன் அவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இதய அமைதியே இறைவா, இந்த வியப்பிற்குரிய திருவருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே. உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் துதியும் சோஸ்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.